Welcome to five minute videos. Urban legends பற்றின இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஃபேமஸ் கொரியன் லெஜெண்டான குவிஷனை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு நாட்டோட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் பற்றின வரலாற்றை எடுத்து பார்த்தா அதில் பேய்களை பற்றின நம்பிக்கைகளை நாம் கண்டிப்பாக பார்த்துட முடியும். இதில் அவற்றை பல பெயர்கள்லையும் குறிப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டாவே பேய்க்கு ஆவி, பேய், பிசாசு, மோகினி பிசாசுன்னு ஏகப்பட்ட பெயர்களில் அழைக்கப்பட்டு வருது. இதுக்கெல்லாம் பின்னாடி பல்வேறு காரணங்களும் கதைகளும் இல்லாம இல்லை. அப்படி கொரியாவில் பேயை குறிப்பிடக்கூடிய ஒரு பெயர் தான் Gwishin. கொரிய மக்கள்கிட்ட இந்த Gwishin பற்றிய நம்பிக்கைகள் பல காலமாவே இருந்து வருது. இப்பயும் கூட கொரியாவோட ரூரல் ஏரியாக்கள்ல இந்த Gwishin சார்ந்த நம்பிக்கைகளை பார்க்க முடிவதா தான் சொல்றாங்க. இந்த Gwishin பத்தின நம்பிக்கைகள் எப்படி உருவாச்சு, இது ஏதாவது கிரியேச்சரா இல்ல வேறு ஏதாவதான்னு பார்த்தா மற்ற கல்ச்சர்ஸ்ல பேய்க்கு சொல்லப்படுற அதே டெஃபினேஷன் தான் இதுக்கும் சொல்லப்படுது. அதாவது நிறைவேறாத ஆசைகளோட நிறைவேறாத கடமைகளோட இறந்து போற ஒருத்தரோட ஸ்பிரிட் தான் இந்த மாதிரி குவிஷனா மாறுவதா ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்லி இந்த குவிஷன்லயே நிறையவே வகைகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதுல முக்கியமானதுன்னா நான்கு குறிப்பிடுறாங்க. அதுல முதலாவது சியோன்யோ Gwishin, ரெண்டாவது சோங்காக் Gwishin, மூன்றாவது முல் Gwishin, அப்புறம் நான்காவது டால்கியால் Gwishin. இந்த நான்குக்கு பின்னாடியும் ஒவ்வொரு கதை சொல்லப்படுது. இதையெல்லாம் ஒன்னொன்னா இப்ப நம்ம பார்க்கலாம். குவிஷனோட நான்கு வகைகள்ல முதலாவதா குறிப்பிடப்படுவது சியோன்யோ Gwishin தான். இது கொரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரபலமான பாராநார்மல் என்டிட்டியாவும் பார்க்கப்படுது. இதுல இருந்தே இதோட வகைகளை பத்தி பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த பெயர்ல எந்த ஆவிகளை குறிப்பிடுறாங்கன்னா வெர்ஜனா இறந்து போகக்கூடிய பெண்களோட ஆவிகளை தான் சியோன்யோ Gwishin குறிப்பிடுறாங்க. தன்னோட லைஃப் டைம்லயே, அதாவது உயிரோட இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு யாரெல்லாம் கெடுதல் பண்ணாங்களோ அவங்கள பழி வாங்குவதற்காக இந்த ஆவி ஒரு வெஞ்சன்ஸோடையே காத்துக்கிட்டு இருக்குமா. இதுதான் காமனா இதுக்கு சொல்லப்படுற ஒரு கதையாவும் இருக்கு. ஆனா இதுக்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. என்னன்னா, ஒரு மேரிட் உமன் அவங்களோட ஹஸ்பண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஆண் வாரிசை கண்டிப்பா பெற்று கொடுக்கணுமா. உலகம் பூராவும் இதே கதை தான் போல. ஒருவேளை அந்த பெண்மணி ஒரு ஆண் வாரிசை பெற முடியாமலேயே போனா அவங்கள ஒரு காலத்துல கொரியன் சொசைட்டி ரொம்பவே மோசமான முறையில பார்த்து வந்திருக்காங்க. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த நிறைவேறாத கடமையின் காரணமாகவும் அந்த பெண்மணி இறந்து போனதுக்கு அப்புறம் போற அதர் சைடுக்கு போக முடியாம இந்த உலகத்திலேயே குஷினா சுற்றி தெரியுமா. இதை யாரு போய் பார்த்தாங்கன்னு தெரியல. இவங்களையும் இந்த சியோன்யோ குஷன்ற பெயர்ல தான் அழைப்பாங்கன்னு ஒரு கதை சொல்லப்படுது.
இப்படி இதுலேயே நிறையவே கதைகள் இருக்கு. ஆனா ஓவராலா பார்க்கும்போது பெண்களோட ஆவிகளை குறிப்பிடுவதற்கு தான் இந்த சியோன்யோ Gwishin என்ற ஒரு பெயர் பயன்படுத்தப்படுது. இவற்றோட தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா, ஒரு வெளிரி போன தோலை கொண்ட முகத்தை மறைக்கக்கூடிய அளவுக்கு நீளமான முடியோட இருக்குமா இந்த Gwishin. அதே மாதிரி இவை ட்ரெடிஷ்னல் கொரியன் ட்ரெஸ்ல பார்க்கவே பயமுறுத்தக்கூடிய விதத்திலையும் இருக்குன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு interesting ஆன ஒரு விஷயத்தையும் பார்க்க முடிஞ்சுது. நம்ம ஊர்ல எல்லாம் நியூஸ்ல சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கண்டிப்பா இந்த மாதிரியான நியூஸை கேள்விப்பட்டிருப்போம். என்ன நியூஸ்னா, ஒரு கிராமத்துக்குள்ள திடீர்னு அடுத்தடுத்த மரணங்கள் ஏற்படும். இந்த இறப்புகள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்ச சில நாட்கள்லயே அதுக்கெல்லாம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மோகினி பேயவோ இல்ல குட்டிச்சாத்தானையோ தான் காரணமா குறிப்பிடுவாங்க. அப்புறம் ஊர் கூடி அதுக்குண்டான பூஜைகளை எல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஊர்ல அமைதி திரும்பும். இந்த மாதிரி பல கதைகளை தமிழ்நாடு முழுக்கவே பல்வேறு கிராமங்கள்ல நம்மளால கேட்க முடியும். ஆல்மோஸ்ட் இதே மாதிரியான கதைகளை கொரியாவிலையும் பார்க்க முடியுது. அதுவும் குறிப்பா அந்த கதைகள் அதிகமா சென்யோ Gwishin பற்றின கதைகளா தான் இருக்கு. அதுவும் குறிப்பா கிராமங்கள்ல. இது குவிஷனோட முக்கியமான அதே சமயத்துல ஒரு காமனான டைப்பா பார்க்கப்படுது. அடுத்தது சோங்காக் Gwishin. இந்த பெயர்ல எதை குறிப்பிடுறாங்கன்னா, that means எந்த வகையான ஸ்பிரிட்டை குறிப்பிடுறாங்கன்னா, கல்யாணமாகாம குறிப்பா வெர்ஜினா இறந்து போகக்கூடிய ஆண்களை குறிக்கக்கூடிய பெயர் தான் இந்த சோங்காக் Gwishin. இந்த வகையான ஆவிகளை மையப்படுத்தியும் பயமுறுத்துற மாதிரியான கதைகளை பார்க்க முடியுதுதான். ஆனா இந்த மாதிரியான பேய்களை பத்தின கதைகளை கேட்பதெல்லாம் ரொம்பவே ரேர்னு தான் குறிப்பிடுறாங்க. இப்படி இறந்து போறவங்க, அதாவது விர்ஜினா இருந்து இறந்து போனதுக்கு அப்புறம் ஆஃப்டர் லைஃபுக்கு போக முடியாம தனியாவே சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இது சம்பந்தமான கதைகளை வச்சு பார்க்கும்போது இந்த வகையான பேய்கள் தனித்து கைவிடப்பட்ட கட்டிடங்கள்ல அதிகமா பயன்படுத்தப்படாத வீடுகள்ல தான் அதிகப்படியா இருக்குமா. அங்க போய் யாராவது அதுக்கு தொந்தரவு கொடுத்தா அவங்கள அந்த வகையான Gwishin கண்டிப்பா பனிஷ் பண்ணுன்ற மாதிரியான கதைகளையும் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இதனால பாதிக்கப்பட்டவங்க, அதாவது இதை பார்த்து பயந்தவங்க அந்த பயத்தினாலேயே இறந்து போனதாவெல்லாம் கூட பல கதைகளை, அதுவும் குறிப்பா செவிவழி கதைகளை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது முல் Gwishin. இந்த பெயர்ல எந்த வகையான ஸ்பிரிட்ஸை குறிப்பிடுறாங்கன்னா, நீர்நிலைகள்ல, அதாவது ஆறு குளம் மாதிரியான நீர்நிலைகள்ல மூழ்கி எதிர்பாராத வகையில இறந்து போனவங்களோட ஆவிகளை தான் முள் குவிஷன்னு குறிப்பிடுறாங்க. கொரியாவில் நீர்நிலைகள்ல ஏற்படக்கூடிய மிஸ்டீரியஸான இறப்புகளுக்கு இந்த வகையான ஆவிகள் முக்கியமான காரணமா இருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை நிலவி வருது. அதுவும் குறிப்பா மக்கள் அதிகமா பயன்படுத்தாத நீர்நிலைகள்ல இந்த முள் Gwishin இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு நம்பிக்கை அங்க இருக்கு. அடுத்தது மோங்டால் Gwishin. இந்த பெயர்ல எந்த மாதிரியான ஸ்பிரிட்ஸை குறிப்பிடுறாங்கன்னா, எக் ஷேப்ல எந்த ஒரு உருவமும் இல்லாத ஒரு கோஸ்டை தான் மோங்டால் குவிஷன்னு குறிப்பிடுறாங்க. இதுக்கு டால்கியால் குவிஷன்ற இன்னொரு பெயரும் இருக்கு. இதுதான் இந்த லெஜண்ட்லயே ரொம்பவே வினோதமான மிஸ்டீரியஸான ஸ்பிரிட்டாவும் பார்க்கப்படுது.
கொரியன் ஸ்டோரிஸ் படி இந்த எக் ஷேப்டு கோஸ்ட் உருவானதுக்கான காரணமா எதை குறிப்பிடுறாங்கன்னா, வாழ்க்கையோட சுழற்சியை இது குறிப்பதாகவும் ஹிடன் மிஸ்ட்ரிஸை இது குறிப்பதாகவும் இந்த மோங்டால் Gwishin பத்தின கதைகள்ல குறிப்பிடுறாங்க. சப்போஸ் இந்த மாதிரியான ஸ்பிரிட்டை ஒருத்தர் என்கவுண்டர் பண்ண நேர்ந்ததுன்னா அவங்க இறந்த பிறகும் அதே மாதிரியான ஒரு முடிவை எதிர்கொள்ள நேரிடுன்ற மாதிரியான ஒரு கதையும் பார்க்க முடிஞ்சுது. இதை தாண்டி இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்பிரிட் பத்தின பெரிய அளவிலான தகவல்கள் எதுவும் கிடைக்கல. மேபி அங்க, அதாவது கொரியாவில் இதை பத்தின செவிவழி கதைகளை பரிமாறப்பட்டு வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவைதான் Gwishin ஆவிகளுக்கு இல்லைனா பேய்களுக்கு பின்னாடி கொரியாவில் சொல்லப்படுற தகவல்கள், கதைகள்னு எப்படி வேணா எடுத்துக்கலாம். இந்த Gwishin பத்தின கதைகளும் நம்பிக்கைகளும் எப்போ ஆரம்பிச்சதுன்னு எக்ஸாக்ட்லி யாருக்குமே தெரியல. ஆனா அங்க சொல்லப்படுற கதைகளை வச்சு பார்க்கும்போது பல நூற்றாண்டுகளாவே இந்த தகவல்கள் எல்லாம் ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் கதைகளா சொல்லப்பட்டுட்டே வந்திருக்கு. இப்படி பல காலமா இதை சொல்லப்பட்டு வருவதால நிறைய மாற்றங்களும் கண்டிப்பா அந்த கதைகள்ல ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சரி, இப்படிப்பட்ட குஷின்கள் இருக்குன்னு நம்பினா அதை கட்டுப்படுத்துவதற்கான வழிகளும் இருந்தே ஆகணும் தானே. அப்படி ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது எஸ், இருக்குதான். இந்த குஷின்களால பாதிக்கப்பட்ட நபர்களை இல்ல அவை இருப்பதா நம்பப்படுற இடங்கள்ல ஷாமன்ஸ்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஊர் மந்திரவாதிகளை வச்சு செய்யப்படுற சில பல சடங்குகளின் மூலமா இந்த குஷின்களை கட்டுப்படுத்த முடியுன்ற ஒரு கதையவும் பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரியான கதைகள் மேலையும் Gwishin மேலையும் பெரிய அளவுல நம்பிக்கையில வெகுவா குறைஞ்சு போயிருச்சுன்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பா நகர்ப்புறங்கள்ல. பட் இப்பவும் சின்ன பசங்களை பயமுறுத்துவதற்காக இந்த Gwishin பத்தின கதைகளை எல்லாம் பெற்றோர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில இந்த கதைகளும் தொடர்ந்து ப்ரோலாங் ஆகிட்டே தான் இருக்கு. ஸோ இவை தான் கொரியாவில் ரொம்பவே பிரபலமான Gwishin என்ற ஒரு ஹாரர் என்டிட்டியை பத்தின தகவல்கள். urban legends அண்ட் ஃபாக்லோஸை பற்றி ஏற்கனவே நம்மளோட சேனலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் தெரியாதவங்களுக்கு அதை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த உலகத்தோட ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு கிரியேச்சர் பற்றியோ இல்லை ஒரு பேரநார்மல் என்டிட்டியை பற்றியோ ஒரு நம்பிக்கையும் பயமும் இருக்கும். அது காலங்காலமாக அங்கே சொல்லப்படுற கதைகள் வழியா அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டுக்கிட்டே வரும். அது உண்மையில நடந்த ஒரு நிகழ்வின் அடிப்படையில உருவான இல்ல கேட்கிறவங்களை பயமுறுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட கதைகளா கூட இருக்கலாம். பட் இதை அந்த பகுதியில் இருக்க மக்கள் சம்ஹவ் நம்பவும் செய்வாங்க. இதோட ஆரிஜினை பத்தி தேடும்போது ரொம்ப டீப்பான தகவல்கள் எதுவும் கிடைக்காது. இதை பத்தி அதிகப்படியா கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் செவிவழி கதைகளா தான் மேக்சிமம் இருக்கும். பட் அதுக்கான நம்பிக்கையும் பயமும் அந்த பர்டிகுலர் பகுதியில கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட கதைகளை தான் urban legends ஆர் ஃபாக்லோர்னு குறிப்பிடுவாங்க. அந்த மாதிரியான லெஜண்ட்ஸ்ல ஒன்று தான் இந்த வீடியோல நாம பார்த்த கொரியாவை சேர்ந்த Gwishin. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.